முப்பத்தாறு வருடங்களுக்கு முன்னர் கொலை செய்யப்பட்ட மக்கள் விடுதலை முன்னணியின் ஸ்தாபகர் ரோஹண விஜய் வீர உள்ளிட்டவர்கள் இதன்போது நினைவு கூறப்பட்டனர். மக்கள் விடுதலை முன்னணியின் முன்னாள் உபத்தலைவர் உபதேச கமநாயக்கவின் மனைவியும் லண்டனில் நடைபெற்ற கார்த்திகை வீரர்கள் தின நினைவேந்தல் நிகழ்வில் பங்கேற்றார்.
හැත්තෑහයේ එළියට එනකොට
எழுபத்தாறாம் ஆண்டு வெளியில் வரும்போது இந்த கட்சியை தொடர்ந்து கொண்டு செல்வதற்கு கைவிரல்களை விட குறைந்த எண்ணிக்கை கொண்டவர்களே இருந்தனர். அந்த சிறிய குழுவினர் இணைந்து இதனை ஏற்பாடு செய்ய வேண்டும். வரலாற்று ரீதியாக நாம் முன்னெடுக்க வேண்டிய பொறுப்புகள் இருந்தன. துன்பத்தில் கஷ்டப்படும் போது மக்களுக்கு நீதியான மற்றும் சமமான சமூக அமைப்பை உருவாக்கும் பொறுப்பு எமக்கு வழங்கப்பட்டுள்ளது. அன்று ஒரு சிறிய நீரோடையாக காணப்பட்ட கட்சியை இன்று எமது மூன்றாம் தலைமுறை தோழர்கள் ஒரு பெரிய நதியாக மாற்றியுள்ளனர். தோழர் டில்வினும் அதற்கு தலைமை தாங்கினார். உயிர்நீத்த தோழர்களின் அந்த எதிர்பார்ப்பு இன்று ஈடேறியுள்ளது.
ඒ බලාපොරොත්තු මල්පල ගැන්නුවා.
අපි නිර්මාණය කරා පක්ෂයක්.
சமூகத்தில் மாற்றத்தை ஏற்படுத்துவதற்காகவே தோழர் ரோஹண கட்சியை உருவாக்கினார். நாம் பல்வேறு தடைகளுக்கு மத்தியில் வந்துள்ளோம். எமது கட்சியின் வரலாற்றில் அன்பான மக்களை சந்தித்துள்ளோம். அரவணைக்கக்கூடிய மனிதர்களை சந்தித்துள்ளோம். அர்ப்பணிப்பு செய்தவர்களை சந்தித்துள்ளோம். அதே போன்று காட்டிக் கொடுப்பவர்களையும் எமது கட்சி சந்தித்துள்ளது. ஆம், அதே போன்று துரோகிகளையும் சந்தித்துள்ளோம். தற்போதும் உள்ளனர். நேற்று முன்தினம் ஒருவர் ஏதோ ஒன்றை கூறியிருந்தார். நாம் அவரை கொலை செய்ய முயற்சிப்பதாக தெரிவித்துள்ளார். இறந்தவர்களை யாரும் கொலை செய்ய விரும்ப மாட்டார்கள் அல்லவா? எனவே அரசியல் ரீதியாக இறந்தவர்கள் தற்போதும் இந்த ஓய்வூதியம் நிறுத்தப்படுகின்றமையால் வாழ்வதற்கான வழியில்லாமல் இருக்கின்ற போது அதை நம்பி வாழ்ந்தவர்கள் ஒரு நாள் கூட இந்த கட்சியில் இருந்ததாக வெளியில் சொல்வதற்கு வெட்கப்பட்டு பல்வேறு கதைகளை கூறுகின்றார்கள். நாம் அதனை கவனித்துக் கொள்ள தேவையில்லை. ஏனென்றால் இதுவே அரசியல் தன்மை. எமக்கு ஒரு நோக்கம் உள்ளது. வீரர்கள் சிந்திய குருதியை ஏற்று உலகமெங்கும் சிவப்பு மலர்கள் மலரட்டும். சிவப்பு கொடிகளை கையில் ஏந்தி அடிமையற்ற புதிய உலகை நோக்கி பயணிப்போம்.
පියවර නගමු නිවහල් නව ලොවක් කරා කියලා.
மக்கள் விடுதலை முன்னணியின் பிரதம செயலாளர் டில்வின் சில்வாவுக்கு லண்டன் நகரில் எல் டி டி இ ஆதரவு குழுவினர் நேற்று முன்தினம் எதிர்ப்பை வெளிப்படுத்தினர். கூட்டம் ஒன்று ஏற்பாடு செய்யப்பட்டிருந்த மண்டபத்தின் பிரதான நுழைவாயிலுக்கு அருகில் எதிர்ப்பு நடவடிக்கை முன்னெடுக்கப்பட்டது. பின்னர் ஏற்பாட்டாளர்கள் மக்கள் விடுதலை முன்னணியின் பிரதம செயலாளரை மண்டபத்துக்குள் அழைத்து சென்றனர்.
මේ වෙලාවේ මං හිතන්නේ ඔබට එක සහතිකයක් දෙන්න.
இந்த சந்தர்ப்பத்தில் நான் உங்களுக்கு ஒரு உத்தரவாதத்தை வழங்க முடியும் என நினைக்கின்றேன். நாம் ஒரு நோக்கத்துடன் செயற்படுகின்றோம். நாம் ஒரு திட்டத்துடன் செயற்படுகின்றோம். முறையாக செயற்பட்டுக் கொண்டிருக்கின்றோம். எமக்கு மக்கள் அளித்துள்ள ஆணையை பெற்றுக்கொண்ட வெற்றியை குழப்பிக் கொள்வதற்கு எமக்கு எவ்வித உரிமையும் இல்லை என நான் நினைக்கின்றேன். எனவே நாம் அடைந்துள்ள இந்த வெற்றியின் மூலம் நாம் நிச்சயமாக புதிய சமூகத்தை உருவாக்குவது என்ற எமது இலக்கை நோக்கி நாம் உறுதியாக நகர்கின்றோம். நாம் நிச்சயமாக வெற்றி பெறுவோம் என்பதை உங்களுக்கு உறுதியாக கூறுகின்றேன்.
සැක හිතන්න එපා.